Mahanadhi சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரொமோவில் ஒரு மிகப்பெரிய ஷாக்கிங்கான ட்விஸ்ட் ஒன்று இருக்கு. எப்படியோ வீட்டை காவேரிக்கே வித்தரலாம் அப்படின்னு கங்காவும் யமுனாவும் சம்மதிச்சிட்டாங்களாட்டுக்கு. ஆனால் இதில் தாங்க ஒரு ட்விஸ்டே இருக்கு. வீட்டுக்கு இங்கே கொடைக்கானல் வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டு பத்திரத்தை பதிவு பண்ணிடலாம் காவேரி பேரில் அப்படின்னு கிளம்பும் பொழுது ஒரு குடும்பம் என்ட்ரி கொடுக்குது. அந்த குடும்பம் வந்த உடனே நீ கங்கா தானே, நீ யமுனா தானே, நீ காவேரி தானே அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. நீங்களாம் யாரு அப்படின்னு கேட்குறப்ப, நீங்கள் எப்படி உங்கள் வீட்டுக்காரருக்கோ அதே மாதிரி தான் நான் அப்படின்னு சாரதாவை பார்த்து சொல்ல, அதாவது சந்தானத்தோட காவேரி அப்பாவோட ரெண்டாவது மனைவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா தன்னோட புள்ள குட்டிங்களோட வராங்க. அதாவது இப்போ இந்த சொத்துல அவங்களுக்கும் பங்கு இருக்கு இல்லையா, இப்படி ஒரு பிரச்சனைய பிரச்சனை வந்ததுன்னா இது வந்து மோஸ்ட்லி பசுபதியோட வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் என்ன, ஒரு ஒரு மாதம் இதை தான் கண்டென்ட்டாக வச்சு ஓட்ட போகிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன தான் நடக்க போகுதுன்னு.